Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான பாம்பே சட்னி கடலை மாவு குழம்பு தான் பார்க்க போறோங்க. எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பாம்பே சட்னி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது பாத்தீங்களன்னா இப்ப சாதத்துக்கு கூட எடுத்துக்கலாம், இல்ல வந்து சப்பாத்தி, பூரி, தோசை கூட இது வந்து ரொம்பவே ஒரு டிஃபனுக்கெல்லாம் வந்து ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபியாவே இருக்கும். அதுக்கு என்னென்ன பொருட்கள் சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்ப 100 கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் சின்ன சின்ன பீஸ்களை கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ப 6-7 பச்சை மிளகாய் வந்து நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்களா இந்த கடலை மாவுல அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாம நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எடுத்த உடனே அதிகமான தண்ணி சேர்த்துங்களா அந்த கட்டிகள் வந்து உடையாது. கொஞ்சமா தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாம நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கிட்ட பிறகு இப்ப நம்ம எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பாக்கலாங்க. இதை பாத்தீங்கன்னா சட்னின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா கடலை மாவு குழம்புன்னு சொல்லுவாங்க. இப்ப அதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கிட்டோம். ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. உளுந்து கூட சேர்த்துக்கலாம், ஆனா நான் இன்னைக்கு கடுகு வரைக்கும் சேர்த்துக்கிறேன். இப்ப நம்ம இதை வந்து ஒரு திக்கான கிரேவியா செய்யும் போது வாயில கடிப்படும் போது நல்லா இருக்கும். இது கொஞ்சம் நம்ம கரெக்டான பதத்துக்கு செய்ய போறோம். அதனால நான் வந்து உளுந்து வந்து சேர்க்கல. பொரியல் மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது அந்த வாயில வந்து கடிப்படும், அது நல்லா இருக்குங்க. பாருங்க, கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க.
பாருங்க, ஓரளவுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். தட்டிட்டு சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம், இந்த பச்சை வாடை போற வரைக்கும். பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமா பார்த்து எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். 2 தக்காளி பழம் நான் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 100 கிராம் கடலை மாவுக்கு 2 தக்காளி பழம் கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த தக்காளி பழம் மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது சீக்கிரமாக வதங்கி வரத்துக்காகவும் மொத்தமாகவும் சேர்த்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது சத்துன்னு வதங்கி வந்துடும். பாருங்க, தக்காளி பழம் நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கரைச்சி வச்சிருக்க கடலை மாவை ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா கீழே வந்து கடலை மாவு தங்கி இருக்கும். இது போல ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்ப நம்ம எந்த கப்பால வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோமோ அதே கப்பால 2ல இருந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க, கரெக்டா இருக்கும். அதை கொதிச்சு நல்லா இந்த மாவெல்லாம் வெந்து வர்றதுக்கு கரெக்டா இருக்குங்க. ஃபர்ஸ்டே வந்து நீங்க கொஞ்சம் திக்கான குழம்பா நீங்க செய்யும் போது அந்த தண்ணி வந்து குறைவா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்சதோட சேர்த்து இப்ப இது வந்து 3வது கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு இது ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வந்த பிறகு நம்ம புளியை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். கொஞ்சம் காரசாரமா ஏற்கனவே பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அது கூடவே நீங்க மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிட்டீங்களா அது இன்னுமே வந்து எக்ஸ்ட்ராவா டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதி வர வரைக்கும் இது போல மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா கீழே வந்து அடிப்பிடிக்கும். இப்போ நீங்க ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க, நல்லா வந்து கொதிச்சு வர்ற வரைக்கும்.
பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் திக்கா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா கொதிச்சு வர வர அப்படியே வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிடுங்க. அதனால கரெக்டான அளவுக்கே நீங்க தண்ணியை சேர்த்துக்கங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலுமே குழம்பு வந்து நல்லா இருக்காது. இப்போ இது நல்லா வந்து பொங்கி வர ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை வந்து நல்லா திப்பிகள் இல்லாம கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் பழைய புளி தான் எடுத்திருக்கேன். பழைய புளி சேர்க்கும் போது எப்பவுமே டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு ஒரு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வைக்கும் போது இது மாதிரி நுரைச்சி பொங்கி வந்துட்டே தான் இருக்கும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே நம்ம இது நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்க, நல்லா இது போல தக தகன்னு கொதிச்சு வருது பாருங்க. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் கேழ்வரகு களி கூட தான் நான் சர்வ் பண்ணிக்க போறேன். சுட சுட களியோட சுட சுட இது போல நீங்க கடலை மாவு குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைடு சொல்லுவாங்க. இதை வந்து ஆனா பாம்பே சட்னின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம களியோட சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, சுட சுட கேழ்வரகு களி வந்து நம்ம செய்து வச்சிருக்கோம். ரொம்பவே டேஸ்டியான கடலை மாவு குழம்பு வந்து இதோட நம்ம சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது நெக்ஸ்ட் டேவும் நல்லா கொதிக்க வச்சு வச்சிங்களன்னா 2 நாளைக்கு வச்சிருந்து சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த கடலை மாவு குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.